Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சாலட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் பச்சை பயிரை முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்கேன். குக்கும்பர், கேரட், ஆஃப் ஆனியன், கொஞ்சமாக லெட்யூஸ், கொஞ்சமாக கொரியாண்டர் லீஃப், செரி டொமேட்டோவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ முளைக்கட்டி எடுத்து வச்சுருக்க பச்சை பயிரை உள்ளே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பச்சையாக சேர்க்க விருப்பம் இல்லைன்னா கொதிக்கிற தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் போட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஹை ப்ரோட்டீன் ரிச் சாலட் இது. வெயிட் லாஸ் பண்ண ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வெயிட்டை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சாலட்டை எடுத்துக்கோங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், நைட்டு டின்னராகவுமே எடுத்துக்கலாம். நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறப்ப உடம்புக்கு ரொம்பவே நல்லது. எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாரத்தில் 3 நாளைக்காவது இந்த சாலட்டை எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முளைக்கட்டிய ப்ரோட்டீன் ரிச் சாலட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த சாலட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.